ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து மத்தாளக்கோம்பில் இருக்கிற பிள்ளையார் கோவில். அரச மரத்துக்கடியில் இருக்கிறாரு. இங்கே பாருங்க, சிவலிங்க பூ இருக்குது, நிறைய இருக்குது. பாரியூர் கோவிலில் பார்த்தது இப்போ இங்கே தான் பார்க்குறேன். இதெல்லாம் வாழைத்தோப்பு, ரெண்டு பக்கமும் கரும்பு. இது வழியாக தான் போவோம் அந்த குளத்துக்கு. இங்கேயும் கரும்பு இப்படி தான் இருக்கும். பார்க்குறக்கே அமைதியாக சூப்பராக இருக்குது பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து மத்தாளக்கோம்பு வந்து வந்தாச்சு. வந்ததுலேருந்து ஆராதனாம் சுகாசம் இந்த ஆற்றுக்கு கூட்டிகிட்டு போய் பழக்கம் பண்ணி வந்தாலே ஆற்றுக்கு போகலாம் ஆற்றுக்கு போகலாம் சுகாஸ் சொல்லுதலே இந்த ஆராதனை குளிட்டி ஆற்றுக்கு ஆற்றுக்கு ஆற்றுக்குங்குது என்னமோ. அதனால சரி அங்கே தண்ணி மறதுலேயே பெரியம்மா வீட்டில் சரி குளிச்ச மாதிரியும் இருக்கு, துணியும் துவைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தா இந்த மழை நம்மளுக்கு பின்னாடியே துரத்திட்டு வருது. நான் முதல்ல துவைச்சு முடிச்சா போதுன்ட்டு இருக்கிறேன். அவங்க தண்ணியில் ஆடிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம். இப்போ துவைச்சு முடிச்சுட்டு அவங்களுக்கு மட்டும் குளிச்சுட்டு ஓடியே வர வேண்டியது. ஆனா இதுவும் நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி வீட்டுக்கு பக்கத்துல இந்த மாதிரி வாய்க்கால் இருந்துச்சுன்னா
அது என்ன என்னமோ மூட்டையில் என்னமோ வச்சிருக்கிறியே?
அழுக்கு துணி. நீ என்ன பணம் மூட்டைன்னு வச்சிட்டியா? அழுக்கு மூட்டை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி வந்து லீவ் அன்னைக்கு வந்து துவைச்சிட்டு போய்க்கலாம் ஜாலியா. ஆ
ம்
ஆனா பரவாயில்ல, கடவுள் புண்ணியத்துல அங்க போர் போட்டதா எனக்கு இந்த மாதிரி சந்தோஷமா தான் இருக்குது. இந்த பேண்ட்டை ஒண்ணு துவைச்சு துவைச்சு எனக்கு வியாதி வந்துட மாட்டேங்குது. போர்வை மாதிரி வெயிட் வெயிட்டா இருக்குது, கணம் கணக்குது. ஆனா சரி துவைக்கலாம் ஒரு உதவி பண்ணலாங்கிறதுலாம் வராது. அப்படிதானா?
ஆமாம்.
ஆ
சரி, நானும் போய் குளிக்கிறேன்.
இல்லைம்மா,
ஆமாம்.
துணி துவைச்சு பெரியம்மா துணியெல்லாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரியம்மா பெரியப்பாவதெல்லாம் இல்லை, அவங்க துவைச்சிட்டாங்களா இருக்குது. எங்களுக்கு மட்டும்தான் இப்போ துவைச்சிட்டு தண்ணியில் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியதா. இந்த மாதிரிலாம் யார் யார் வீட்டுக்கு பக்கத்தில் வாய்க்காலோ ஆறோ இருக்குதோ போய் துவைப்பீங்களோ? அனுபவம் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கெல்லாம் நல்ல லைஃப், எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். ஆ இப்படி துவைச்சா யாருக்கெல்லாம் ஒரு ஷார்ட்ஸ் எடு, நான் பேசுறேன்.
பாப்பா சீக்கிரம் கிளம்பி வா, லேட் ஆகுது.
தண்ணியில் ஆடினாவே வர்றதுக்கே மனசு மாட்டேங்குது. வா கிட்ட வா, எப்படி தெரியுதுன்னு வேறு மருதானே.
ஆமாம்,
இதுக்கு ஒரு ரியாக்ஷன் கூட நீ கொடுக்க. என்ன ரியாக்ஷன் கொடுக்குறீங்க சொல்லுங்க. உங்களோட ரியாக்ஷன் என்ன?
ஒன்றுமில்ல.
அட பாவி, இப்படி பண்ணுவாங்க வந்துருக்கிற. நீ சொல்லு சுகர், நீ சொல்லு எப்படி இருக்குது?
தண்ணி வார் எப்படி சுத்தமாக இருக்குது.
அப்புறம் எஸ் சுகாஸ்ன்னு நான் வச்சுக்கிறேன்.
ம்
பைத்தியம். இங்க விளையாடுற ஆரம்பிச்சா விளையாட்டே இருக்கலாம். எனக்கு ஃபர்ஸ்ட் இறங்கும்போது பனிக்கட்டி மாதிரி ஐஸ் கட்டி மாதிரி இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இப்போ அப்படியே உடம்பு செட் ஆயிடுச்சு, வெது வெதுன்னு ஆயிடுச்சு. அதான் விளையாண்டே இருக்கலான்ட்டே இருக்குது. வீட்டுக்கு போறக்கே மனசு வர மாட்டேங்குது.
அப்படியே கிளியரா இருந்துச்சு.
மழையும் வந்துச்சா, மழை இப்படி இன்னும் போச்சு. அதனால வந்து இப்போ கொஞ்ச நேரம் தண்ணியில ஆடிட்டு கிளம்பிடுவோம். டைம் என்னன்னு தெரியல,
அஞ்சு மணி. இது இதுக்கப்புறம் காய்ச்சல் வந்துடும்.
நீங்க சொல்லுங்க. சும்மா வாக்குறதுக்கு தண்ணியில வாக்குறதுக்கு எப்படி தெரியுதுல?
ம் தண்ணி சுத்தமாக இருக்குது.
கிளியரா தண்ணி
அதுவும் இல்லாமல்.
தண்ணி அப்படியே பச்சை தண்ணி. இங்க பாருங்க, நீங்க எவ்வளவுதான் இப்படி கலக்குனீங்கனாலே அடுத்த செகண்டே இங்க பாருங்க ஒரு துளி கலங்காது. அதுதான் இதனோட இது. அப்புறம் வந்து வத்தவே வத்தாது. எங்க தண்ணி வத்தினாலும் இங்க வத்தாதாமா. அதுதான் இதனோட ஸ்பெஷலு. நிறைய பேர் போன டைமே எங்க எங்கேன்னு கேட்டீங்க, டிஎன் பாளையத்துல மத்தாள கொம்புன்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. வந்து சாமி கும்பிட்டு குளிச்சுட்டு போங்க, சரிடா? ஓகே, நான் வீட்டுக்கு போறேன். பாய்.